அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்த்தவர், தங்களுடைய தங்களுடைய ராசியை பார்த்தவர் அவர். அடுத்து அவர் தனுசு ராசியையும் பார்த்தார். மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானத்தை, ஐந்தாம் இடத்தையும் பார்த்திருந்தார். தற்சமயம் துலாம் ராசினருக்கு முறைப்படி துலாம் ராசினருக்கு குரு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் உரியவர். பத்தாம் இடம் செல்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் ஐம்பது நாட்களுக்கு அதிசாரமாக செல்கிறார். இரண்டாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். நான்காம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். ஆறாம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். இரண்டாம் இடமாகிய விருச்சிக ராசி தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு உரிய இடம். ஆகவே பண வரவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் திடீர் பண வரவுகள் உண்டாகலாம். நல்ல கல்வி அமையும். கடன் வாங்கி வீடு கட்டுவீர். புதிய வேலை உண்டாகும். சிறு சிறு உடல் உபாதைகள் உண்டாகலாம். தொழிலுக்கு தந்தையாரின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையை தாங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். உத்தியோகத்தில் நினைத்த இடமாற்றம் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் உரிய ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும். நண்பர்களுக்காக கடன் வாங்கி கொடுப்பதோ வாங்குவதோ ஜாமீன் கொடுப்பதோ தவிர்த்தல் வேண்டும். ஒரு வழியில் பணம் வந்தால் மறு வழியில் சிலருக்கு செலவாகலாம். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுங்கள் ஐம்பது நாட்களுக்கு. பிள்ளைகள் படிப்பில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அடுத்து பன்னிரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரிக்கும் போது நிதானமும் நம்பிக்கையும் தங்களை காப்பாற்றும். நீங்கள் எதிர்கொள்ளும் காரியங்களில் வெற்றி பெறுவீர். முன்னேற்றம் உண்டாகும். தங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள் தங்களின் மனதை நன்கு அறிவர். மனைவி குழந்தைகளின் அனுசரணை நிம்மதியை தரும். பழைய சந் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். திட்டமிட்டு செயல்பட்டால் விரயத்தை சுபமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆரோக்கியம் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் அவசியம். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உள்ளவர்களுக்கு திட்டமிட்டு வெற்றி பெறும் காலம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பு அதிகரிக்கலாம். சமூகத்தில் நல்ல பெயர் உண்டாகும். எதிலும் முதன்மையாக இருக்க விரும்புவீர்கள். பதவி ஆசை தலை தூக்கும். திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். சில காரியங்களில் தொய்வு தடங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி பெறும். குடும்ப நலனில் அக்கறை கூடும். திருமண தடை அகலும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தான தர்மங்கள் உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தில் நல்ல மருத்துவ முறையை பின்பற்றினால் முன்னேற்றம் கூடும். சுவாதி நட்சத்திரம் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சனி குரு சம்பந்தம் தர்ம கர்மாதிபதி யோகம் தங்களுக்கு உண்டாகிறது. சிந்தனைகள் செயல்திறன் கூடும். முகப்பொலிவு கூடும். எங்கும் எதிலும் உற்சாகமாக இருப்பீர்கள். நினைத்ததை நினைத்தபடி நடக்கலாம். சிலருக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். சிலரின் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். தடைப்பட்ட வீடு கட்டும் பணி துரிதமாகும். பண வரவுகள் கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். தந்தையாரின் ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உள்ளவர்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் தங்களுக்கு உண்டாகும். வாக்கு பலிதம் உண்டாகும். நல்ல வேலை தங்களுக்கு கிடைக்கலாம். சிலர் தொழிலை முறையாக மாற்றுவர். வீடு அல்லது வேலையில் இடமாற்றம் உண்டாகலாம். பழைய பங்குதாரர்கள் தங்களை விட்டு பிரிந்து செல்லலாம். வெளிப்பேச்சில் சிலர் நல்லபடியாக பேசலாம். மனதில் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் நண்பர்களை இனம் கண்டுகொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை அதிகமாகும். வீடு கட்டும் ஆர்வம் தங்களுக்கு அதிகரிக்கும். மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடைபெறும். ஆக துலாம் ராசினருக்கு இந்த ஐம்பது நாட்களுக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். செலவு செய்வதில் சிக்கனம் தேவை. கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள், பாபாவை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.